அனைவருக்கும் வணக்கம். நீர் உணவு முறையை பின்பற்றி நாம் இந்த உடம்பை சுத்தம் செய்கின்ற பொழுது சக்தி எங்கே இருந்து வருகிறது? சுத்தம் செய்கின்ற பொழுது நாம் தூய தண்ணீரையும் நன்கு வேக வைத்த
காய்கறிகளை பயன்படுத்துகிறோம். அப்போ காலை முதல் மாலை வரை நாம் அந்த சுத்தம் செய்கின்ற பொழுது சக்தி எங்கே, மீதம் இருக்கிற சக்தி எங்கே இருந்து வருகிறது? அது ஹிட்டன், மறைந்திருக்கிற சக்தி. அப்போ அணுக்கள் துடிக்கின்ற பொழுது அந்த சக்தி ஃபோட்டான் வெளிப்படுது. அதே போல் நம் உடம்பு அணுக்கள் அதிர்கின்ற பொழுது உள்ளிருக்கிற மறைந்திருக்கிற ஃபோட்டான் வெளியேப்படுகிறது. இதுதான் அந்த சக்தின்னு சொல்லுவாங்க. இதை சக்தி எங்கே இருந்து எடுத்துக்கொள்வது? இந்த புத்தகத்தில் 6ஆம் பக்கத்தில் 6ஆம் பாடத்தில் இருக்கிறது. அதை நான் சுருக்கமாக சொல்கிறேன். விண்வெளி வாழ்க்கை முறை, நீருணவு முறை, பூகம்ப மாறுதல்கள் தொடர்ந்து நடந்து வரும். இந்த பூமியிலிருந்து பூகம்ப மாறுதல்கள் நடந்து அநேகமாக முடிந்துவிட்ட செவ்வாய் கிரகம் போன்ற ஒரு கோளுக்கு மனித சமுதாயத்தை விண்வெளி வாழ்க்கையில் பழக்குவதன் மூலம் அழைத்து செல்லும். அப்ப விண்வெளி சக்தியில பழக்கி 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 நாம் இப்ப பூமியில வாழ முடியாத தகுதி வருகின்ற பொழுது, தகுதி வருது. வாழ முடியாத தகுதி யார் எடுக்கணும்னா ஆராய்ச்சியாளர்களும் சிந்தனையாளர்களும் தான் எடுக்க முடியும். இனி பூமி வாழுகின்ற தகுதி இல்லை. சாதாரண மக்கள் கருதுகிறது என்பது வேறு. ஆனால் பூமி வாழுகின்ற தகுதி அது இழந்துரும். ஏன்னா இந்த இயற்கை நோக்கமே மனித குலத்தை வேறு கோள்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக இயற்கை இவனை போராடி போராடி இவனை மட்டும் வளர்த்துக்கிட்டே வருது. மற்ற உயிரினங்கள் குறைஞ்சிக்கிட்டே போகும். பாக்டீரியா தவிர பெரும் உயிர்கள் அத்தனையும் அழிந்து போகும், மனிதனை தவிர. இது இயற்கையினுடைய படைப்பு. அதனால போராடி போராடி படிநிலையில மாத்திட்டு வருது. பரிணாம வளர்ச்சியில விண்வெளி ஆற்றலில் வாழுகின்ற தன்மையாகத்தான் உடம்பு மாற்றி இருக்கு. ஒரு புழு எப்படி ஒரு பட்டு வண்ணத்து பூச்சியாக மாறுகின்ற பொழுது பரிணாம அறிவியல மாறி மாறி வேறு உடலாக மாறுகிறது அல்லவா? அதே போல கீழே இருக்கிற உணவை எடுத்துக்கொண்டு உயர்ந்த தேனை எடுத்துக்கொள்வதை போலத்தான் நாம் கீழே இருக்கிற உணவு பழக்கத்திலிருந்து ஆற்றலை எடுக்கிற உடலாக இது மாற்றி வைத்திருக்கிறது இயற்கை. இது இயற்கையின் விருப்பம். இந்த விருப்பத்தை பயன்படுத்தி நீங்கள் வாழணும். அது நோயற்ற வாழ்வு. இதுதான் அடிப்படை. அதற்கு நமக்கு தேவையான சக்தியை நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுகிறது, ஆக்சிஜன் ஆற்றலாக மாறுகிறது, ஆர்கன் என்கிற மந்தவாயு உள்ளே பல வகையான வேலை செய்கிறது, கார்பன் என்கிற மந்தவாயு உள்ளே பல்வேறு வகையான வேலை செய்கிறது, பல்வேறு வகையான வேலை செய்கிறது. சூரியனிலிருந்து ஆற்றலை பெற்றுக்கொள்கிறது. காமா கதிர்கள் பிளாக் ஹோல் ஹை ஃப்ரீக்குவன்சிம்பாங்க, இந்த காமா ரேடியேஷன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரேன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ரா ரெட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கண்ணுக்கு தெரிகிற இது சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அகச்சிவப்பு கதிர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைக்ரோவேவ்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேடியோ வேவ்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி 7 வகையான பிரிவுகள் நம்ம இருக்கிறதாக விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஆக நமக்கு இந்த கதிர்கள் தான் ஆற்றலாக மாறும். இது இயற்கையினுடைய விருப்பமே தவிர மற்ற சித்தர்கள் கொள்கையெல்லாம் கிடையாது. சித்தர்கள் அதை உணர்ந்து கொண்டுதான் அந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்தினார்கள். அதற்கே பசி தாகத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது இந்த இயற்கை ஆற்றலை வெளியிருந்து எடுத்துக்கொள்கிறது. இது புரிந்து கொள்ள வேண்டும். இதற்காகத்தான் நான் என்னோட மகளை நான் திருப்பி இருக்கிறேன், மேலை நாட்டுக்கு அனுப்பியிருக்கிறேன். அவர்கள் அந்த விண்வெளி இயற்பியலை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த புத்தகத்தை குறிப்பிட்ட பகுதிகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து நகலாக எடுத்து மக்களுக்கு பாடம் நடத்த சொல்லியிருக்கிறேன். எதிர்காலத்தில் astro physics, astro medical, astro biology, astro energy என்றெல்லாம் தலைப்பு வைத்துக்கொண்டு அந்த அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க சொல்லியிருக்கேன். பார்ப்போம் நடக்குன்னு பார்ப்போம். இங்கே இருக்கிறவங்க இதை வந்து அவரவர்கள் மொழியில் மொழிபெயர்த்துக் கொள்ளலாம். இது ரொம்ப சிம்பிள் தான். வாட்டர் டயட்டுங்கிறது என்னன்னா தூய்மை செய்கிறதா. நோன்பு என்பது இல்லை, தூய்மை தான். ஃபாஸ்டிங் தான் என்ன ஆகுதுன்னா தூய்மையாக மாறுது. ஒரு உணவு பழக்கத்தை தூய்மை செய்வதுதான் நோன்பாக மாறும். நோன்புக்கு பல பேர் இருக்கு. தவம்னு சொல்லலாம், விரதம்னு சொல்லலாம், இப்படி லங்கனம் இப்படியெல்லாம் சொல்லலாம், ஔஷதம்னு சொல்லலாம், மருந்துன்னு சொல்லலாம். இதெல்லாம் தொடர்ந்து கவனித்து 6 மாதம் கவனித்து இந்த உடம்பை கவனிச்சுட்டே வந்து ஓய்வில் இருந்து தேவையான பொழுது ஓய்வில் கொடுக்கணும். தேவையானது பொழுது வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு மலத்துவாரத்தை உணவு பழத்தை சுத்தப்படுத்தணும். தேவையான பொழுது நீர் அருந்தணும். தேவையான பொழுது காற்று, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் தேவையான பொழுது கொடுத்து கொடுத்து சுத்தப்படுத்திட்டே வந்து தீவிர கண்காணிப்பில் இருக்க வேண்டும். 6 மாதம் தீவிர உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கிற கண்காணிப்பில் இருந்து மருத்துவ ரீதியாக சோதனை செய்து பார்த்து முடிவெடுக்கப்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.